முறை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா தோழர்களை பார்த்து, இன்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவில் இரண்டு வானவர்கள் என்னிடம் வந்து என்னை எழுப்பி நடங்கள் என்று கூறினார்கள். நான் அவர்கள் இருவருடனும் நடக்கலானேன். அப்போது நாங்கள் ஒரு கழித்து படுத்து கொண்டிருந்த ஒரு மனிதரிடம் சென்றோம். அங்கு அவரின் தலைமாட்டில் இரும்பாலான கொக்கியுடன் ஒருவர் நின்றிருந்தார். அவர் படுத்திருந்தவருடைய முகத்தின் ஒரு பக்கமாகச் சென்று கொக்கியால் அவரின் முகவாயை பிடரி வரை கிழித்தார். அவ்வாறே அவரின் மூக்குத்துவாரத்தையும் கண்ணையும் பிடரி வரை கிழித்தார். பிறகு அவர் படுத்திருந்தவரின் மற்றொரு பக்கம் சென்று முதல் பக்கத்தில் செய்ததைப் போன்றே செய்தார். இந்த பக்கத்தில் செய்து முடிப்பதற்குள் அந்த பக்கம் பழையபடி ஒழுங்காக ஆகிவிடுகிறது. பிறகு அந்த பக்கத்திற்கு செல்கிறார். ஆரம்பத்தில் செய்ததைப் போன்றே திரும்ப திரும்ப செய்கிறார். அப்போது நான், அல்லாஹ் மிகவும் தூயவன், இவர்கள் இருவரும் யார் என்று கேட்டேன். அவ்விரு வானவர்களும் என்னிடம் செல்லுங்கள் செல்லுங்கள் என்றே கூறுகின்றனர். அப்படியே நாங்கள் நடந்து அடுப்பு போன்று மேல்பகுதி குறுகலாகவும் கீழ்ப்பகுதி விசாலமாகவும் இருந்த பொந்து ஒன்றின் அருகில் வந்தோம். அதன் உள்ளிருந்து மனிதர்களின் கூச்சலும் ஆரவாரமும் கேட்டது. உடனே நாங்கள் அதற்குள்ளே எட்டி பார்த்தோம். அங்கு ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருந்தார்கள். அங்கு அவர்களுக்கு கீழே இருந்து நெருப்பு ஜுவாலை ஒன்று மேலே வருகிறது. அந்த ஜுவாலை அவர்களை அடையும் போது அவர்கள் ஓலமிடுகிறார்கள். நான் அப்போது அவ்விரு வானவரிடமும் கேட்டேன், இவர்கள் யார் என்று. அப்போது அவர்கள் செல்லுங்கள் செல்லுங்கள் என்று என்னை கூறினார்கள். அப்படியே நாங்கள் நடந்து ஒரு ஆற்றின் அருகே சென்றோம். அது இரத்தத்தை போன்று சிவப்பாக இருந்தது. அந்த ஆற்றில் ஒருவர் நீந்திக் கொண்டிருந்தார். ஆற்றின் கரையில் தமக்கருகே நிறைய கற்களை குவித்து வைத்தபடி ஒருவர் இருக்கிறார். அந்த நீச்சல்காரன் நீந்தி நீந்தி கற்களை குவித்து வைத்துக் கொண்டிருக்கும் மனிதரிடம் கரைக்கு சென்று அவருக்கு முன்னால் தம் வாயை திறக்கிறான். உடனே கரையில் நிற்பவர் அவனுடைய வாயில் கற்களை போடுகிறார். உடனே அவன் நீந்தியபடி திரும்பிச் சென்று விட்டு மீண்டும் அவரை நோக்கி வருகிறான். அவரிடம் அவன் திரும்பி வரும்போதெல்லாம் தன்னுடைய வாயை அவன் திறந்து காட்ட அவர் அவன் வாயில் கற்களை போட்டுக் கொண்டிருக்கின்றார். அவன் பழையபடி அந்த இடத்திற்கு தள்ளப்படுகின்றான். இப்படியே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் அவ்விரு வானவரிடமும் இவ்விருவரும் யார் என்று கேட்டேன். அவர்கள் என்னிடம் செல்லுங்கள் செல்லுங்கள் என்று கூறினார்கள். நாங்கள் அப்படியே நடந்து ஒரு அசிங்கமான தோற்றம் கொண்ட ஒரு மனிதர் ஒருவரிடம் சென்றோம். அவர் காணுகிற மனிதர்களிலேயே மிகவும் அருவருப்பான தோற்றமுடைய ஒரு மனிதராக காணப்பட்டார். அங்கு அவர் தமக்கு அருகே நெருப்பை மூட்டி அதை சுற்றி வந்து கொண்டிருந்தார். நான் அவ்விருவரிடமும் இவர் யார் என்று கேட்டேன். அவர்கள் என்னிடம் செல்லுங்கள் செல்லுங்கள் என்று கூறினர்.
அப்படியே நாங்கள் நடந்து அடர்ந்து உயர்ந்த பசுமையான ஒரு பூங்காவிற்கு சென்றோம். அதில் வசந்த காலத்தின் எல்லா வண்ண பூக்களும் காணப்பட்டன. அந்த பூங்காவிற்கு நடுவில் உயரமான மனிதர் ஒருவர் இருந்தார். வான் நோக்கி உயர்ந்திருந்ததால் அவரின் தலையை என்னால் எளிதில் பார்க்க முடியவில்லை. அந்த மனிதரை சுற்றி நான் ஒரு போதும் கண்டிராத அளவிற்கு ஏராளமான சிறுவர்கள் இருந்தார்கள். நான் அவ்விருவரிடமும், இந்த உயரமான மனிதர் யார், இந்த சிறுவர்கள் யார் என்று கேட்டேன். அவர்கள் என்னிடம் செல்லுங்கள் செல்லுங்கள் என்று கூறிவிடவே அப்போது நடந்து பெரும் பூங்கா ஒன்றுக்கு நாங்கள் வந்தடைந்தோம். அதைவிட பெரிய அழகான பூங்காவை நான் ஒருபோதும் கண்டதில்லை. அதில் ஒரு பெரிய மரமும் இருந்தது. அவ்விருவரும் என்னிடத்தில் அதில் ஏறுங்கள் என்று கூறினர். அப்படியே அதில் நாங்கள் ஏறி தங்கம் மற்றும் வெள்ளி செங்கற்களால் கட்டப்பட்டிருந்த ஒரு நகரத்திற்கு வந்தோம். அந்த நகரத்தின் தலைவாயிலை அடைந்து அதை திறக்குமாறு கூறினோம். உடனே எங்களுக்காக அது திறக்கப்பட்டது. நாங்கள் அதில் நுழைந்தோம். அங்கு காணுகின்றவற்றிலேயே மிகவும் அழகான பாதி தோற்றமும் காணுகின்றவற்றிலேயே மிகவும் அருவருப்பான மறுபாதி தோற்றமும் கொண்ட சில மனிதர்கள் எங்களை எதிர்கொண்டனர். அவர்களை பார்த்து என்னுடன் வந்த அவ்விருவரும், செல்லுங்கள், சென்று அந்த நதியில் குதியுங்கள் என்றனர். அங்கு குறுக்கே ஒரு நதி பாய்ந்து கொண்டிருந்தது. அதன் நீர் தூய வெண்ணிறத்தில் காணப்பட்டது. எனவே அவர்கள் சென்று அதில் விழுந்து குளித்துவிட்டு தங்களிடம் இருந்து அந்த அசூசை நீக்கிவிட்டிருந்த நிலையில் மிகவும் பொலிவான வடிவத்திற்கு மாறியவர்களாக எங்களிடம் திரும்பி வந்தனர். அவ்விருவரும் என்னிடம், இந்த நகரம்தான் அதன் எனும் நிலையான சொர்க்கமாகும், இதுவே உங்கள் ஓய்விடமாகும் என்றனர். நான் பார்வையை உயர்த்தி மேலே பார்த்தபோது அங்கு வெண்மேகத்தை போன்ற மாளிகையொன்றை கண்டேன். அவ்விருவரும் என்னிடம், இது உங்கள் இருப்பிடம் என்று கூறினர். நான் அவர்களிடம், உங்கள் இருவருக்கும் அல்லாஹ் சுபிட்சம் வழங்கட்டும், என்னை விட்டுவிடுங்கள், நான் இதில் நுழைந்து கொள்கிறேன் என்று கூறினேன். அவ்விருவரும், இப்போது முடியாது, நீங்கள் மறுமையில் அதில் நுழையத்தான் போகிறீர்கள் என்று கூறினர். நான் அவ்விருவரிடமும், நான் கண்ட கனவின் பலனை பற்றி நீங்கள் இன்னும் கூறவில்லையே என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் என்னிடம், நீங்கள் கண்ட காட்சிகளின் விவரங்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கின்றோம். கல்லால் தலை நசுக்கப்பட்டு கொண்டிருந்த மனிதருக்கு அருகில் முதலில் நீங்கள் சென்றீர்கள். அந்த மனிதன் குர்ஆனை மனனம் செய்து எடுத்து கொண்டு விட்டு பிறகு அதை மறந்து விட்டவன் ஆவான். மேலும் அவன் கடமையாக்கப்பட்ட தொழுகைகளை நிறைவேற்றாமல் தூங்கிவிட்டவனும் ஆவான். அடுத்ததாக தன்னுடைய முகவாய் மூக்கு துவாரம் வரை பிடரி வரை கிழிக்கப்பட்டு கொண்டிருந்த மனிதனுக்கு அருகில் நீங்கள் சென்றீர்கள். அந்த மனிதன் அதிகாலையில் தம் வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு பொய்யை சொல்ல அது பல்வேறு வழிகளில் உலகம் முழுவதும் போய் சேரும்.
அடுப்பு போன்ற கட்டடம் ஒன்றில் நிர்வாணமாக கிடந்த ஆண்களும் பெண்களும் விபச்சாரம் புரிந்த ஆண்களும் பெண்களுமாக இருக்கின்றார்கள். ஆற்றில் நீந்தி கொண்டிருக்கும் கரையை நெருங்கும் போது வாயில் கல்லை போட்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு மனிதருக்கு அருகில் நீங்கள் சென்றீர்கள். அவன்தான் வட்டி வாங்கி தின்றவனாவான். நெருப்பை மூட்டி அதை சுற்றி வந்து கொண்டிருந்த அருவருப்பான தோற்றத்தில் இருந்த அந்த மனிதர் நரகத்தின் காவலரான மாலிக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆவார்கள். அந்த பூங்காவில் இருந்த உயரமான மனிதன் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆவார்கள். அவர்களை சுற்றியிருந்த சிறுவர்கள் இயற்கை மரபில் இஸ்லாத்தில் இறந்துவிட்ட சிறுவர்களாவார்கள் என்று கூறினார்கள். அப்போது சஹாபா தோழர்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இணை வைப்பாளர்களின் குழந்தைகளும் அந்த பூங்காவில் இருந்தார்களா என்று கேட்டார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், இணை வைப்பாளர்களுடைய குழந்தைகளும் தான் அதில் இருக்கின்றார்கள் என்று கூறினார்கள். தொடர்ந்து அந்த வானவர்கள் என்னுடன் வந்த